ஹாய் கைஸ், எங்கே ப்ரோ வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லை கைஸ், நம்ம அந்த இவ்வளோ தேடி மீன் பிடிச்சோம்ல அதே இடத்துக்கு தான் நம்ம எப்பவும் விரால் மீன் பிடிக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அது வந்து குத்தி வச்சுருந்தோம், எல்லா இதுலேயுமே குத்தி வச்சுருந்தோம். பார்க்க போகிறோம் கைஸ், உங்களுக்கு லைவாகவே பார்க்க போகிறோம். சரியான இது டைட்டாக இருக்கா? இருக்கால
இல்லை மச்சான், இல்லை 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 மச்சான்,
ஏ மாட்டிடல மாட்டிடல இல்லை மா இல்லை மாட்டிச்சுல,
மாட்டிருக்கா? தூக்கி பாரு, தூக்கி என்னதுல?
திண்டு போயிருக்கு மச்சான்.
இல்லைல்ல, என்னமோ மாட்டி.
டக்குன்னு இழுத்துச்சுல.
ஆ போட்டுரு போட்டுரு போ.
வேற என்ன நீங்க
இந்த அங்கே இருக்கு ப்ரோ.
இந்த இந்த இல்லை இல்லை இதில் தானே
இதில் கிடையாது, இதில் அதை தான் எடுத்து நான் அதில் போட்டிருக்கேன்.
இல்லை தானே
ஆ இதில் ஒன்று கிடக்குது.
எங்க
ஆஹா அதில் கிடையாது, அதில் கிடையாது, இதில் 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 அதில் கிடையாது. அது அத்துருக்கு இதில். ஏய் இதில் ஒன்று கிடந்துச்சுல, அதே இங்கே கௌதம். இதில் ஒன்று கிடந்துச்சு தானே. ஆ இல்லை இல்லை இது மாட்டிருக்கு.
இந்த இருக்கு இந்த இருக்கு. இல்லை மாட்டல,
மாட்டலையால இல்லை, என்ன வேஸ்ட்டாக இருக்குது எல்லாமே.
அதான் மீன் இல்லை போல.
அது அத்துட்டு அங்கே அத்துட்டு போயிட்டு ப்ரோ, அங்கே அத்துட்டு.
அங்கே அச்சுட்டு
அவ்வளோந்தானால தேவலாம் வீடியோ எடுத்துகிட்டு நடக்கணும்.
வா போய் பார்ப்போம். ரெண்டே ரெண்டு தானா?
ஐயோ
ஆமாம் ப்ரோ,
மொத்தம் நாலு தான் போட்டுருந்தோம்.
நாலு
நாலு ஒன்று அப்படியே அத்துட்டல, அது நாங்கள் கட்டியாச்சு. இங்கே அத்திருச்சு நரம்பு அப்படியே போட்டு வந்துட்டீங்களோல, அதானே பார்த்தேன்.
இல்லை இல்லை
இதுதான் கட்டி வச்சிருந்தேன். சரி உன்னை அடுத்த வாட்டி நிறைய எடுத்துகிட்டு வரணும்.
ஐநூறு சீக்கிரம் வச்சுக்காங்க.
இதுதான் சீக்கிரம் கிடந்துச்சுனே. ஏலே
இது விளக்கு மாடி இதுக்குள்ளே இருக்க போகுது,
ஏலே நிறைய பாம்பு அந்த கிடக்கல இதில்.
பாம்பு மாட்டிருக்குமோ.
நான் தான் சொல்லணும், அந்த வாரத்தில் போய் போட்டு வைக்கணும். நம்ம இருக்கணும் மாட்டோம்ல.
ஏலே இவனே, ஆனால் இந்த சைட்லேருந்து அந்த சைடு போக முடியாதுல்ல.
அந்த பக்கத்தோட இறங்கணும்ல கீழே.
இந்த பக்கத்து வழியாக சொல்கிற.
ஆ சரி வாங்க போவோம், அவ்வளோதான். நம்ம இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வர முடியாது நாளைக்கு.
அவ்வளோதான். ஏ எல்லாத்தையும் இது பண்ணிடுங்க, கழட்டிடுங்க,
நாளைக்கு மாப்பிள்ள நாளைக்கு லீவ் அடிக்க போய் போயிடுவியா?
அடிச்சிடும்.
அடிச்சிரு அவன் நாளைக்கு வந்துட்டு
அப்போ நாளைக்கு வந்து எடுங்க.
ஆ ஆஹா வாய்ப்பு இல்லை.
காலைல நாளைக்கு வந்து எடுக்கலாம்ல,
இல்லை ஆமாம் மச்சான், நம்ம ராத்திரி போல் வந்து எடுப்போம் சரியா?
நைட்டு வரோம்.
இப்போ இந்த ரெண்டு வீடியோ போட்டுட்டு ராத்திரி போல் வந்து எடுப்போம்.
அடக்கட்டும்,
ஆமாம். இல்லை இப்போ எத்தனை எந்தெந்த இடத்துல மட்டும் கிடக்கு?
இங்கே ஒன்று அங்கே ஒன்று கிடக்கு.
ஆ இந்த இதில் ஆழம் குத்தி வச்சிருக்கு.
இங்கே எதுல மாட்டி வச்சிருக்கீங்க?
இந்தா இந்த இருக்கலாம்ல இதானே.
ஆ
பெரிய தேடி மனுஷன் உடச்சிட்டு போல.
ஆஹா அது இலை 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 ஒன்றுமே ஆகாதுல.
வாங்க போவோம்.
சொகி ஆயிடுச்சு, இப்போ எதுவுமே இல்லை.
வீடியோ போடாத.
அவ்வளோதான். நீ இப்போ வந்து ராத்திரி வரோம், ராத்திரி டும்மு இருட்டில் வரோம் கைஸ். அப்போ வந்து பாருங்கள், ஏதாவது மாட்டியிருக்கும் கண்டிப்பாக. வந்து வீட்டுக்கு தான் போகிறோம். ஏன்னா இதெல்லாம் செம்மையாக இருக்குது கைஸ், இப்படிலாம் பண்ணலாம் இது. ஆனால் இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் வந்து மீன் பிடிக்கிற ட்ரிக்கு தான்ட்டு. ஆனால் என்ன, நம்ம அப்படிலாம் போட்டு பிடிச்சா கடுப்பாக இருக்கும். நம்ம தான் ராட் அண்ட் ரீல் வச்சுருக்கோமே, ஜிக்கும் இருக்குது, எதுக்கு தேவையெல்லாம் போட்டு பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு நினச்சி தான் அந்த வீடியோலாம் போடுறதே கிடையாது. இப்போ போட வேண்டியதான், வேறு வழியே கிடையாது, போட்டுருவோம். சரி கேஸ், இந்த கடையா அவ்வளோதான்.
தீவா எப்பமா
Bye bye, take care, bye.
இருங்க.